வணக்கம், நான் Jaffna mery. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்கோ, குரக்கன் மாவும் எல்லா தானியமும் போட்ட மாவில் இடியப்பம் அவிக்க போகிறேன். அதுக்கு உப்பும் எடுத்து வச்சிருக்கிறேன். ரெண்டு சுண்டு எல்லா குரக்கன் மாவும், ஒன்றரை சுண்டு எல்லா தானியமும் போட்டது, அரிசி, பயறு, கடலை, கவுப்பி, உளுந்து, பயறு எல்லாம் போட்ட தானியமா. அதில் நான் இப்போ இடியப்பம் அவிக்க போகிறேன். பாருங்கோ எப்படி அவிக்கிறது என்பதை எல்லாம் அரிச்சு தான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ மாவை ரெண்டையும் ஒன்று சேர்ப்போம். இது எல்லா தானியமும் போட்ட மா. பாருங்கோ, நல்ல சத்து இந்த மாவில் இடியப்பம் வச்சு இப்படி சாப்பிடுவோம், நல்லா இருக்கும். குரக்கன்மா சுடு தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். சுடு தண்ணிக்குள்ளேயே நான் உப்பையும் போட போகிறேன். சுடு தண்ணிக்கு உப்பையும் போட்டால் நல்லா மாவுக்க போட்டால் பார்க்க சுடு தண்ணிக்குள்ளே நீங்கள் போட்டுட்டு இடியப்பம் குழைச்சா நல்ல அது. சுடு தண்ணிக்குள்ளேயே நான் போட்டுட்டேன் உப்பையும். இப்போ மாவை குழைப்போம். ரெண்டு மாவையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுவோம். பாருங்க, சுடு தண்ணி தான் விட்டு குழைக்கணும். பாருங்க, ஒரு ஆக்களை நெட்ட கேட்டிருந்தவ இடியப்பம் குழைக்கிற செய்முறையை போடுங்கன்னு சொல்லி அவைக்கும் சேர்த்து தான் நான் இதை போடுறேன். குரக்கன் மாவு நல்லா, மற்றது தானியம் போட்ட அந்த மாக்கள் எல்லாத்துலேயும் சேர்ந்து கொடுத்தா நல்லா சத்து சத்து. களியல் சாப்பிடாதவைக்கு இந்த மாவில நீங்கள் இப்படி இடியப்பம் புட்டா வச்சு கொடுத்தீங்கன்னா அவ விரும்பி சாப்பிடுவீங்க. களி சாப்பிடாதவைக்கு இது ஓகே தானே, இப்படி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா. வெள்ளமாக எதுக்குமே நான் சேர்க்கிறேன் இன்றைக்கி. பாருங்க, தனியாக குரக்கன் மாவும் இந்த ஏழு தானியம் போட்டு அந்த மாவும் தான் போட்டு இடியப்பம் அவிக்க போகிறேன். நல்ல வாசமாகவும் இருக்கும் இந்த இடியப்பம். நல்ல பருப்பு சொதி வச்சு சம்பளோட சாப்பிடவே நல்லா இருக்கும். பார்த்தீங்களா, கையாலேயே நான் குழைக்கல, கையால் குழைக்காமலே மா எல்லாம் அப்படியே நல்லா ஒன்று சேர்ந்து வந்துட்டு பாருங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி விடுவேன், கீழே கொஞ்சம் இருக்கு குழைக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டால் காணும். பாருங்க, கையாலேயே குழைக்க தேவையில்லை, அது அப்படியே நாங்கள் குழைக்க எல்லாமே அப்படியே ஒன்று சேர்ந்து குழப்பட்டு வந்துட்டுது. பார்த்தீங்களா?
பாருங்க, கையே சேர்க்க தேவையில்லை மா குழைக்க. இந்தா இப்படி குழைச்சிங்கன்னா இது பதம் நல்ல பதம் இப்படி வந்தால் நல்ல பதமாக வந்துச்சு பார்த்தீங்களா? புளியிற முறையை உங்களுக்கு இனி காட்டுறேன். பாருங்கோ, மா எடுத்து வச்சுட்டேன். இப்போ புளிஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கோ, நல்ல சுகமாக புளிக்க முடியப்போ பார்த்தீங்களா? இந்த இன்னொன்று புளிஞ்சு காட்டுறேன் பார்த்தீங்களா? நல்ல சுகமாகவே புளியலாம் இந்த மா. பாருங்கோ, என்ன இருக்கா புளிஞ்சு காட்டுறேன். பாருங்க, அவ்வளோ மென்மையாக இருக்குன்னு பாருங்கோ. பார்த்தீங்களா? நல்ல மென்மையாக புளியுது பாருங்க. இப்படி செஞ்சு சாப்பிட்டாலே பயங்கர சத்து. நீங்களும் இப்படி செஞ்சு சாப்பிடுங்கோ. பாருங்க பாருங்கோ, புளிஞ்சிட்டேன். இப்போ நான் அவிய வச்சுட்டு உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு. பார்த்தீங்களா? எல்லாத்தையும் உண்டா அவிய வைப்போம். அவிய வச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் எடுத்து அப்படி. பாருங்கோ, இடியப்பத்துக்கு பருப்பும் உருளைக்கிழங்கு மட்டும் சொதி வச்சு நான் இப்போ இடியப்பத்தை உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் எப்படின்ட்டு. பார்த்தீங்களா? பாருங்கோ, எப்படி இடியப்பம் அவிஞ்சிட்டு தண்டு பார்த்தீங்களா? இப்போ இதை நாங்கள் எடுப்போம். பாருங்கோ, இடியப்பம் நல்ல பஞ்சு மாதிரி இருக்குது இடியப்பம் பார்த்தீங்களா? பாருங்கோ, குரக்கன் மாவும் எல்லா தானியமும் போட்டு வறுத்து வச்சுனா அந்த மாவும் போட்டு இடியப்பம் இன்றைக்கு பார்த்தீங்களா எப்படி இருக்குது? நீங்களும் இப்படி செஞ்சு பருப்பு கறியும் வச்சு இப்படி சாப்பிட்டு பாருங்கோ, நல்லா இருக்கும். பார்த்தீங்களா? பருப்பு கறியும் இடியப்பம் எப்படி இருக்குது? நல்லா இருக்குதா? நீங்களும் இப்படி செஞ்சு சாப்பிடுங்கோ. நன்றி. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.